அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஒரு குட்டி மினி விழாக்கு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சைவ கோலா உருண்டை ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு சாப்பிட்றதுக்கு வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் சோயா எடுத்திருக்கேன், சோயா சங்க் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும் எடுத்திருக்கேன். இதை சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு இப்போ தண்ணி எல்லாமே வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் மிளகு ஒரு அரை ஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன், இது எல்லாமே எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி சாரில் சேர்த்துக்கிறலாம். மிக்சி சாரில் சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ அடுத்து இதில் ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் மூணு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய், இஞ்சி ஒரு ரெண்டு இஞ்சிக்கு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சி சாரில் சேர்த்துக்கிறலாம். இது எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைஞ்சிருக்கு. இதோட நம்ம சோயா ஊற வச்சு வச்சுருக்க அந்த சோயாவையும் இதோட சேர்த்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது எல்லாமே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா அரைஞ்சிருச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். பவுலில் மாற்றிக்கிட்டு அதோட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு வெங்காயம் நம்ம நைஸாக கட் பண்ணது வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து அதோட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சேர்த்து தான் அரைச்சிருக்கேன், சொல்ல விட்டு போச்சு. அந்த வெங்க உப்பு சேர்த்துருக்கு, பத்தலைன்னா மேற்கொண்டு சேர்த்துக்கிடலாம். இதில் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கிடலாம். நல்லா பிணைஞ்சு நல்லா இது வெங்காயத்தை சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதோட நம்ம மல்லித்தழையும் சேர்ந்து பிணைஞ்சிக்கிடுவோம். மல்லித்தழை போட்டாதே டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா கமகமன்னு வாடையாக இருக்கும். இந்த கோலா உருண்டை ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மல்லித்தழையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். உப்பெல்லாம் இருக்கா சரி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நல்லா பிணைஞ்சிக்கிட்டு நம்ம தேவையான சைஸில் உருட்டிக்கிடலாம். நீங்கள் வடை மாதிரி கூட தட்டி போட்டுக்கலாம். நான் வந்து உருண்டையாக கோலா உருண்டை உருண்டை உருண்டையாகத்தையும் செஞ்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காயுது. இந்த எண்ணெயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி உருட்டி பால்ஸாக உருட்டி உருட்டி நம்ம அதில் சேர்த்துக்கிடலாம். அது எவ்வளோ அந்த எண்ணெய்க்கு தக்கன சேர்த்து நம்ம வேக வச்சுக்கிடுவோம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு வேக வச்சுக்கிடலாம். நல்லா வேகணும். இந்த சோயா சங்க்ஸ் கோலா உருண்டை ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அம்புடு சுவையாக இருக்கும். தயிர் சோறு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த கோலா உருண்டை. சைவ பிரியர்களுக்கெல்லாம் இந்த கோலா உருண்டை ரொம்ப சுவையாக சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த கோலா உருண்டைகளை ஒவ்வொன்றையும் வேக வேக ஒவ்வொன்றையும் எடுத்துக்கிடுவோம். ஒவ்வொன்றா எடுத்துக்கிடுவோம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக சுவையாக ஜம்முன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு மினி விழாக்கில் பார்க்கலாம். பாய்.